Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல் cheepumurukku, சீப்பு சீடைன்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப கிறிஸ்பியாக, அருமையாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். நான் கடையில் வாங்கின இடியாப்ப மாவில் தான் செய்திருக்கேன். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். அடுப்பில் கடாயை வச்சு சூடானதும் ஒரு 1/4 கப்பு உளுந்தம்பருப்பு அதை போட்டு நல்லா கைவிடாமல் வறுத்து எடுக்கணும். நல்லா சூடாகி லைட்டான கலர் மாறணும், அவ்வளோதான். நல்ல வாசனை வரும் முதல்ல. அதுக்கு பிறகு நல்லா லைட்டாக செவந்த உடனே எடுத்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்க, செவந்தாச்சு. இப்போ என்ன இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதே கடாயில் அதே சூட்டோட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. அடுப்பு எரியக்கூடாது, அந்த சட்டி சூட்லேயே இதை வறுத்து எடுத்துடணும். இப்போ இதையும் எடுத்து அந்த உளுந்தம்பருப்பு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறின பிறகு தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ இதுக்கு நான் இதில் தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறேன். அதனால் அரை கப்பு குறவா, 1/4 கப்பு கூட கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இந்த கப்பில் தான் மாவு எடுத்திருக்கோம். அதனால் இந்த கப்பில் தான் நம்ம தேங்காய் பால் அளவு எடுக்கணும். இப்போ அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி நம்ம முதல்ல மொதல் பால் எடுத்துடலாம். மொதல் பால் ரெண்டாம் பால்னு தனியாக எடுக்கண்டாம், எல்லாம் ஒரே பாலாக எடுத்துடலாம். நல்லா புழிஞ்சிட்டு இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு இன்னும் ஒரு நேரம் வடிகட்டிடுங்க. இப்போ 3/4 கப்பு பால் வந்திருக்கு. இன்னும் ஒரு நேரம் நல்லா தண்ணியை விட்டு அலசி அதில் விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நான் ஒரு கப்பு தண்ணியும் பாலும் வச்சுருக்கேன். இதை அடுப்பில் கடாயை வச்சு சூடானதும் இந்த பாலை விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் 1/4 கப்பு தண்ணி விட்டு 1.25 கப்பு, இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது, கொதிக்காமல் நல்லா சூடாக வரணும். அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சூடாக இருக்கணும், முக்கியமாக கொதிக்கக்கூடாது. நல்லா சூடு வந்திருக்கணும். இப்போ கொதிக்கக்கூடாது. இப்போ அதை அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருவோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச உளுந்தம்பருப்பும் பொட்டுக்கடலையும் நல்லா ஆறியிருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துடணும். பாருங்கள், நல்லா நைஸான பவுடராக அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஒரு சல்லடையை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துடணும். நல்ல சின்ன கண்ணுள்ள சல்லடையை எடுத்துக்கிடுங்க, அப்படின்னா தான் நைஸான மாவு கிடைக்கும்.
பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ இதிலே ஒரு கப்பு இடியாப்பம் மாவு, வறுத்த இடியாப்பம் மாவு, அதுக்கு ரெண்டு நேரமாக அரிச்சு எடுத்துருங்க, சலிச்சு எடுத்துருங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், முழு ஜீரகமாக போட்டாக்கி நம்மளுக்கு அடைச்சிக்கிடும். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு ஏற்கனவே இந்த தேங்காய் பாலில் போட்டிருக்கோம். தேங்காய் பாலில் அந்த சூட்டோடையே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுருங்க. கொதிக்காத தேங்காய் பால். பாருங்கள், இல்லை கொஞ்சம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. ஏன்னா அதிகமாக இருந்தால் அப்புறம் இலக்கமாக இருந்தால் நம்ம செம்மையாக வராது. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய், நம்ம ஏற்கனவே தேங்காய் பாலில் உள்ள எண்ணெயும் இருக்கும், அதனால் நம்ம நெய் குறவாக போதும். கொஞ்சம் ஒரு வாசனைக்காக நல்லா பிசையணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்படி பாருங்கள், இப்படி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதே இந்த இப்போது நான் இந்த அச்சில் தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி அச்சு நீளமாக இருக்கும், அது கொஞ்சம் நைஸாக வரும், இது கொஞ்சம் திண்ணமாக வரும். இப்போ நான் முதல்ல இந்த அச்சில் தான் போடுவேன். பாருங்கள், மாவு நல்லா அடித்து பிசைஞ்சிருக்கணும், அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வரும் முறுக்கு மாவு. பாருங்கள், இப்போ என்ன பாருங்கள் இப்படி வரும். ஒரு தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கிடுங்க, அப்படின்னா தான் அதில் ஒட்டாமல் வரும். இப்படி இந்த இதில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரே அளவாட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி ஒரு நம்ம பல்லு குத்து குச்சி இருக்குல்ல, அதை வச்சு இப்படி பாருங்கள், அதை வச்சே கட் பண்ணி விட்டுட்டா வந்துடும். பாருங்கள், ஒன்றை எடுத்து இப்படி மடித்து ஒட்டி விட்டுருங்க. நல்லா ஒட்டி விட்டால் இப்படி ரவுண்டாக வந்துடும். ஒரே அளவாக எடுத்துக்கிடுங்க, நல்லா ஒட்டி விட்டுருங்க, அப்படின்னா தான் பிரியாமல் இருக்கும். பாருங்க, இந்த குச்சியை வச்சு அளவு பண்ணிடுங்க. இந்த கரெக்டான அளவில் இருக்கும் இந்த குச்சி, பல் குத்து குச்சி. பாருங்க, இப்படி சீக்கிரமாக செய்திடலாம். சின்ன குழந்தைகள்கிட்ட கொடுத்தா போதும், அவங்க அழகாக செய்து வச்சுருவாங்க. இதே போல் நம்ம எல்லாம் செய்திடலாம், சுலபமாக செய்திடலாம். நல்லா ஒட்டி இருக்கணும். பாருங்கள், நான் இவ்வளோ பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் எண்ணெயை நல்லா சூடுபடுத்திடணும். நல்லா சூடானதும் நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டுடலாம். சீக்கிரமாக செய்திடலாம்.
எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளோ போட்டுருங்க. போட்டுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்பூனால் கொஞ்சம் கலந்து விடுங்க. பாருங்கள், இப்படி எடுத்து விட்டுருங்க. இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் செவந்து வரும். பாருங்கள், இப்படியே அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கரெக்டாக ஒட்டிக்கிட்டீங்கன்னா அது பிரியாமலே வந்துடும். நல்லா செவந்து வரணும். எடுத்து எடுத்து திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கின பிறகு இந்த ஓசையெல்லாம் அடங்கிரும். இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான சீப்பு சீடை, அதாவது சீப்பு முறுக்கு ரெடி ஆயிட்டு. இந்த தீபாவளிக்கு இதை செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா இதோட நல்லா கிறிஸ்பியாக வரும். இதே போல் இருக்க மாவை அவ்வளோயும் சுட்டு எடுத்துருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நான் ஒன்று எடுத்து உடச்சி காட்டுவேன் பாருங்கள். நல்லா சூடாக இருக்குது. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.